மாலை போட்டு ரெண்டாவது வாரமாக இன்றைக்கி என் பையனும் என் ஹஸ்பண்டும் விரதம் இருக்காங்க. ஆனால் அவர் வந்து வேலைக்கு போயிருக்காரு. அதனால் தம்பி மட்டும் தான் வீட்டில் இருக்கிறதுனால அவனுக்கு மட்டும்தான் இன்றைக்கி விரத சாப்பாடு செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு எல்லாத்தையுமே பிரித்து இன்றைக்கி என்ன சாப்பாடு செஞ்சு என்ன பொரியல் வைக்கலாம் அப்படின்றத யோசிச்சே கொஞ்சம் நேரத்துக்கு கடத்திட்டேன். சரி, கேரட் தனியாக கோஸ் தனியாக வைக்கிறதுக்கு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நறுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, இந்த ஆன்லைனில் இந்த வெஜிடபிள் கட்டரை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். சரி, இதில் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணேன். நல்லா பொடிசாவே கட் பண்ணி கொடுத்துருந்துச்சு. கேரட்டை கட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சா. சரி, கோஸையும் அதிலே கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் கட் பண்ணி தரேம்மா அப்படின்னு சொல்லி அவன் தான் கட் பண்ணி கொடுத்தான். நான் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி அதுக்குள்ளே போட்டு கொடுத்தேன்னா அவன் தான் சூப்பராக கட் பண்ணி கொடுத்தான். அவனுக்கு என்னமோ அந்த வேலை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு போல். அதனால் எல்லா வெஜிடபிள்ஸும் அவன் தான் கட் பண்ணி கொடுத்தான். பொரியலுக்கு காயெல்லாம் நறுக்கி முடித்த பிறகு சாம்பார் காய் நறுக்க ஆரம்பித்தேன். சாம்பாரில் வந்து நாங்கள் எல்லா காயுமே போட்டு தான் இங்கே சாம்பார் வைப்பாங்க. சென்னையில் எங்கள் அம்மா வீட்டில் ஏதாவது ஒரு காய் போட்டு தான் டெய்லி கூட சாம்பார் வைப்போம். ஆனால் இங்கே எல்லா காயும் போட்டு, அதுவும் இது விரத சாப்பாடு இல்லையா, அதனால் எல்லா காயும் போட்டு தான் சாம்பார் வைக்க ஆரம்பித்தேன். காய்கறியெல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு வாழைக்காய் வந்து உடனே சீவி அதை வந்து பெரட்டி வச்சாதான், இல்லைன்னா கருப்பாயிரும் இல்லையா, அதனால் அதை மட்டும் சமையல் ரூமில் கொண்டு வந்து கட் பண்ணேன். வாழைக்காயை பொரிக்கிறத விட இந்த மாதிரி வறுவல் செஞ்சால் என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி, அப்புறம் நமக்கு தேவையான மசாலாலாம் போட்டு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணி இதை நல்லா பிணைஞ்சி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டி போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குமா. அதனால் இதை ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு பக்கம் பரட்டி உரமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பொரியலுக்கு ஒரு ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் நறுக்கிட்டு பொரியல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பொரியல் வச்சிட்டோம்னா ஒரு பக்கம் சாம்பார் வச்சா கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிய ஆரம்பிக்கும் இல்லையா. அதனால் சரி டக்கு டக்குன்னு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வெங்காயமும் பச்சை மிளகாயும் நறுக்கிட்டு பருப்பை ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டேன். பருப்பை வேக வச்சுட்டு இந்த சைடு அடுப்பில் பொரியல் செய்கிறதுக்காக கடாயை காய வச்சு பொரியல் செஞ்சேன். இதில் இன்றைக்கி என்ன பெரிய ட்விஸ்ட்டுனா எதையுமே டேஸ்ட்டு பார்க்கக்கூடாது. மோஸ்ட்லி சரி இதில் உப்பு இருக்குமோ இருக்காதோ கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாமா அப்படின்னு கூட தெ தோணாது இன்றைக்கி. ஏன்னா அது விரத சாப்பாடு இல்லையா. அதனால் நான் எந்த டேஸ்ட்டுமே பார்க்காம தான் இன்றைக்கி சமைச்சிருந்தேன். ஆனால் சமையல் நல்லா தான் இருந்துருந்துச்சு. என்னை நடுவில் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக யாராவது வரணும்ல, அதுக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. என்ன சாப்பாடாக செய்ய ஆரம்பிக்கலாம், ஆனால் வாசனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து என்னை கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாலை போட்ட சாமி ரொம்ப சேட்டை. சின்னவனுக்கு வந்து கண்ணு வலி. ஸ்கூல்லேருந்து யாருக்கும் கண்ணு வலி வந்த பசங்கிட்டேருந்து இவனுக்கும் கண்ணு வலி வந்துருச்சு போல். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் எல்லாருக்கும் கண்ணு வலி வந்துருச்சு. அதுக்கு காரணமும் இந்த பையன்தான். இந்த வாட்டி எங்களுக்கெல்லாம் கண்ணு வலி கொடுக்க போகிறான் போல். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி சாம்பார் வைக்கலாம்.
இப்பயும்
நான் காயெல்லாம் வதக்கியும் சாம்பார் வச்சுருக்கேன். இன்றைக்கி இந்த மாதிரி சாம்பார் வைக்கலாம்னு சொல்லிட்டு பருப்பு வேகும்போதே வெங்காயம், தக்காளி, காய்கறி இதெல்லாம் ஒன்றா போட்டு சாம்பார் வச்சா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா. அதனால பருப்பு லைட்டாக வெந்தோடனே வெங்காயம், தக்காளி, காய்கறி இதையெல்லாம் போட்டுட்டு இதுக்கு தேவையான சாம்பார் பொடி, அப்புறம் கொஞ்சம் காரத்துக்கு மேலே தனி மிளகாய் தூள் போடுவேன்.
சாம்பார்.
டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இல்லையா, தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் புளி இதெல்லாம் கரைச்சி ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஒன்றா வச்சு வேக விட்டு இறக்கணும்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக விட்டுட்டேன். அத்தை வந்து கண்டிப்பாக நான் மட்டும் தனியாக வேலை பார்த்தேன்னா அவங்க ஹெல்ப்புக்கு வந்துடுவாங்க. அத்தை வேலை பார்க்கும்போது நானும் எத்தை என்ன வேலை பார்க்கவா அப்படின்னு கேட்டேன்னா மோஸ்ட்லி அவங்க எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க.
நான் வீட்டில் இருக்கிற அன்றைக்கி தான் நான் வேலை பார்ப்பேன். அப்பையும் அத்தை வந்து ஏதாவது வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க எனக்கு. இன்றைக்கி நான் சாம்பார் வச்சுட்டு இருக்கும்போது வந்து டீ போட்டுடலான்னு சொல்லிட்டு மணி நாலரை நாலரை அஞ்சு இருக்கும். அதனால் அத்தை டீ போட வந்துட்டாங்க. அதனால் சூப்பராக டீ போட்டு கொடுத்தாங்களா, அந்த டீ அப்படியே ரசித்து ருசித்து குடிச்சிட்டு வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு டீ ரொம்ப பிடிக்கும். காலையில் ஒரு டீ, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கும்போதும் டீ குடிச்சிட்டு தான் போயிருப்பேன். கடைக்கு போனோன்னே ஒரு டீ குடிப்பேன், சாயந்தரமும் டீ. டீ இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். இன்றைக்கி வீட்டில் இருந்தனால அத்தையோட டீ சாப்பிட்ருக்கேன். பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பொரியல் ரெடி ஆகி கொஞ்ச நேரத்தில் சாம்பார்லேயும் விசில் வந்துருச்சு. அதனால் சாம்பார் வச்சு சாம்பார் வந்து தாளிக்கிற வேலை மட்டும் தான் இருக்குது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியில் தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காயை வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கல்லை நல்லா காய வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டு வறுத்து திருப்பி போட்டு எடுக்கலாம்னு நினச்சேன். அதுக்கு நேரமும் ஆகும், அந்தளவுக்கு எனக்கு பொறுமையும் பத்தாது. சரி எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த மாதிரி பரட்டி போட்டோம்னா அது சூப்பராகவே வெந்துடும். யாரும் வேகாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் இது நல்லா சூப்பராக வெந்துருந்துச்சு, டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. பாயாசம் அத்தை தான் வச்சாங்க. ஜவ்வரிசி பாயாசம் என்னோடய ஆல் டைம் ஃபேவரேட் தான். அதனால் என்றைக்குமே எங்கள் வீட்டில் ஜவ்வரிசி பாயாசம் தான் வச்சுருந்தாங்க. சாம்பார் மட்டும் தாளித்து விட்டுருந்தேன். அப்புறம் அத்தை வந்து சாப்பாடு நான் வச்சுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. சாம்பார் குக்கரில் வச்சதுனால அது ஒரு பாத்திரத்தில் மாற்றினோம்னா குக்கரில் சாப்பாடு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் சாதத்தை வச்சுட்டாங்க. அதுக்குள்ளே போய் நான் ஒரு குட்டி மேக்கப் போட்டுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணுவோம், விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு விரத சாப்பாடு போட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மேக்கப் தான். நான் வந்து ரொம்ப காஸ்மெட்டிக்ஸ்லாம் எதுவும் யூஸ் பண்ணி எல்லாம் மேக்கப் போட மாட்டேன். நார்மலாக ஒரு பவுட்ரு போட்டு அவ்வளோதான். இது ஏன்னு தெரில, ஆரம்பத்துலேருந்தே இதுதான் என்னோடய பழக்கம். முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் வறுத்து போட்டு பாயசமும் ரெடி பண்ணியாச்சு. கிச்சனில் மட்டும் ரெண்டு பேர் சேர்ந்து ஷேர் பண்ணி வேலையை செஞ்சால் ஈஸியாக முடியும். இந்த மாதிரி நல்ல நாள் எதுனாலும் அத்தையும் நானும் சேர்ந்து வேலை செய்வோம். அந்த வேலை பார்த்ததே தெரியாது, ரெண்டு பேருக்குமே டயர்ட் ஆகாது. அதனால் இந்த மாதிரி வேலை மாற்றி மாற்றி செஞ்சுக்குவோம். அப்பளம் மட்டும் பொரிக்கிற வேலை இருந்துச்சு. நான் போய் அப்பளத்தை பொரிச்சிட்டு எப்பயுமே அத்தையும் சரி நானும் சரி கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி ஒரு ரெண்டு கொதி வந்த பிறகு தான் மூடி வைப்போம்.
குக்கரை
கொஞ்ச நேரத்துலேயே விசில் வந்துடுமா, சாதமும் நல்லா வெந்திருக்கும். நம்ம சாப்பாடு வந்து வடித்த சாப்பாடு மாதிரியே தான் இருக்கும். அதனால் எப்பயுமே அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு செய்வோம். எனக்கு வந்து சாமி வந்து இப்படி தான் கும்பிடணும், அப்படி தான் கும்பிடணும், இந்த மாதிரியெல்லாம் வச்சா தான் சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது நிறைய தெரியாது. ஓரளவுக்கு எனக்கு தெரியும். ஏன்னா நான் அம்மா வீட்டில் வந்து கிறிஸ்டின். எனக்கு கல்யாணம் ஆன பிறகு தான் நான் ஹிந்துவாக கன்வெர்ட் ஆகிட்டேன். அதை வந்து ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சாமியெல்லாம் நல்லா இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றி சாமி கும்பிட ஆரம்பித்தோம். என் பையன் வந்து இன்றைக்கி டியூஷன் போயிருந்தான். அவனுக்கு கொஞ்சம் ஏதோ சம் சொல்லித்தரேன்னு சொல்லி மேம் வந்து கால் பண்ணி கூப்பிட்டதுனால டியூஷனுக்கு போயிருந்தான். அவனுக்காக மட்டும்தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கரெக்டாக எல்லா வேலையும் முடித்து சாமி கும்பிட ஆரம்பிக்கும் போது கரெக்டாக சின்ன சாமி வந்துட்டார். அவர் வந்து தான் ஆராதனை காட்டி சாமி கும்பிட்டாரு. எப்பயுமே சின்ன சின்னதாக பட்டை போட்டு என்னை ஏமாற்றிட்டு ஏமாற்றிட்டு அம்மா நல்லா இருக்குல்லம்மா அப்படின்னு சொல்லி சின்னதாக விபூதி வைப்பான், சின்னதாக கூட்டு. இன்றைக்கி என்கிட்ட நல்லா வசமாக மாட்டிக்கிட்டான். நான் நல்லா பட்டை போட்டு அழகாக அவனுக்கு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு இப்போ பார்த்தா இப்படி முருகரே நேரில் பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஏம்மா இப்படி என்னை ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லி அவனும் சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பிள்ளைகளெல்லாம் உட்கார வச்சு சாப்பாடு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு தம்பி வந்து விரதம் இருந்ததுனால அவனுக்கு எல்லா சா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு அதில் கொஞ்சம் சாமிக்கு எடுத்து ஓரமாக வச்சுட்டு தான் சாப்பிட ஆரம்பிப்பார். அதனால் நல்லா சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இப்படி தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் விரதம் விட்டுருந்தாங்க.
அடுத்த வாரம் என்னெல்லாம் செஞ்சோம் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன்.